எல்லாருக்கும் ஹாய். வர்ற ஜூலை பன்னெண்டு முகேஷ் அம்பானியோட மகனான அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் உலகமே வியக்கிற அளவுக்கு கோலாகலமாக பல ரெக்கார்ட்ஸை தெறிக்க விடுற அளவுக்கு மும்பையில் நடக்க போகுது. வெட்டிங் அப்போது நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்க இருக்குது. இந்த வெட்டிங்கில் கச்சேரி ஒன்றில் புகழ்பெற்ற பாப் பாடகரான ஜஸ்டின் பைபரோட வெறித்தனமான கச்சேரி ஒன்று நடக்க போகுது. இதுக்காக ஜஸ்டின் பைபர் நேற்றே மும்பைக்கு வந்துட்டார். இந்த வெட்டிங் ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் நடக்க போகுது. வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் தீயாக போயிட்டுருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் போயிட்டுருக்கு. இந்த வெட்டிங்கில் நடக்க போகிற சங்கீத் நிகழ்ச்சியில் பாடுறதுக்கு பாப் சிங்கர் ஜஸ்டின் பைபருக்கு அழைப்பு கொடுத்து மும்பை வந்து இறங்கிட்டார். ஜஸ்டின் பைபருக்கு சம்பளம் மட்டுமே பத்து மில்லியன் அமெரிக்கன் டாலராம். இந்திய மதிப்பில் கேட்டால் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு கோடி அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே பாடுறதுக்கு. ஆல்ரெடி ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனில் அமெரிக்கன் பாப் சிங்கர் ரிகானா கலந்து பாடி விழாவை சிறப்பிச்சாங்க. இது மாதிரி செகண்ட் ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனில் சொகுசு கப்பலில் பாப் சிங்கர் கேட்டி பெர்ரி கலந்து விழாவை சிறப்பிச்சாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போது வெட்டிங்கில் பாட புகழ்பெற்ற பாப் சிங்கர் ஜஸ்டின் பைபர் வந்திருக்காரு. இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி நடக்கும்னு நீட்டா அம்பானியே ஸ்ட்ரைட்டாக களத்தில் இறங்கி கவனிச்சுட்டு வர்றாங்களாம். ஜியோ சென்டரில் பன்னெண்டு கல்யாணம், ஜூலை பதிமூணு சுப ஆசீர்வாத நிகழ்ச்சி, ஜூலை பதினாலு ரிசப்ஷன். இதுக்காக வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள பிரபலங்கள் எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க அம்பானி ஃபேமிலிஸ். இதுக்கு முன்னாடி அம்பானி ஃபேமிலிஸ் பல்கார் பகுதியில் உள்ள ஏழைகளுக்கு இலவசமாக திருமணம் நடத்தி வச்சுருக்காங்க. எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த வெட்டிங் பல ரெக்கார்ட்ஸை உடச்சி எறியும். சில பல கோடிகள் விளையாட போகுது. அதிக செலவு பண்ணி முடிக்கிற ஃபங்க்ஷனில் இந்த வெட்டிங் ஃபங்க்ஷன் முக்கிய பங்கு வகிக்க போகுது. சோசியல் மீடியாலாம் தெரிக்க போகுது. இவ்வளோ பிரம்மாண்டமா அப்படின்னு எல்லாரும் வாயில இருந்தும் வார்த்தைகள் வரப்போகுது. ஆக மொத்தத்தில் the moral of the story is Ambani Ambani தாயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜஸ்டின் பைபர் ஃபேன்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.